கட்டி கரும்பே கருப்பட்டி இனிப்பே தேனே தெல்லமுதச் சுவையே விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த இறைவனுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கம். அவையோருக்கும் சபையோருக்கும் என் அடுத்த வணக்கம். மடை திறந்த வெள்ளம் போல சுதந்திரமாய் பேச வழிவகுத்த என் இந்திய தாயின் தியாக தீபங்கள் அனைவருக்கும் என் வீர வணக்கம். 77 ஆண்டுகளுக்கு முன்னர் நமது தாய்நாட்டில் தனி ஒரு மனிதன் தனது கருத்துக்களை சுதந்திரமாய் கூற முடிந்ததா? உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு, வாழ்வில் மிச்சமின்றி ஏதுமில்லாத போது பலர் உயிர் தீர போராடி பெற்றதே நம் சுதந்திரம். ஆம், அகிம்சை வழியில் அண்ணல் காந்தி, ஆயுதமேந்தி நேதாஜி, எழுதுகோல் கொண்டு பாரதி, செக்கிழுத்த வஉசி, வீரமங்கை வேலுநாச்சியார், சிறைச்சாலையை கல்விச்சாலையாக்கிய அம்புஜத்தம்மாள், கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மன், கர்ம வீரர் காமராஜர், இரும்பு மனிதர் வல்லபாய் படேல், கொடிகாத்த குமரன் போன்ற பல தலைவர்கள் சிந்திய ரத்தத்தினால் அல்லவா இந்திய திருநாடானது அந்நியனின் ஆதிக்க பிடியிலிருந்து கட்டவிழ்க்கப்பட்டு சுதந்திர வானில் பட்டாம்பூச்சியாய் சிறகடித்து பறக்கிறது. பட்டாம்பூச்சியாய் சிறகடித்து பறக்கிறது. அகிம்சை வழியில் போராடிய அண்ணல் காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கம் பாரெங்கும் மந்திர குரலால் ஓங்கி ஒலித்ததல்லவா? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நிச்சயத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று அணிகளை ஒன்று திரட்டினார் நாமக்கல் கவிஞர். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் இந்த அடிமையின் மோகம் என்று விடுதலைக்கு வித்திட்டதோடு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று விடுதலைக்கு முன்பே விடுதலை ஆசை விதையை மக்களிடையே ஆழமாக விதைத்தவன் பாரதி. அது இன்று விருட்சமாகி சுதந்திர காற்றை சுவாசிக்க தருகிறதென்றால் வித்திட்டு செந்நீரை தண்ணீராய் ஊற்றி வளர்த்த நம் முன்னோரின் தியாகம் அல்லவா? நமது பாட்டன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளையனை பார்த்து மாமனா மச்சானா மானங்கட்டவனே உனக்கேன் தர வேண்டும் வரி, உனக்கேன் தர வேண்டும் கிஸ்தி என்ற வீர வசனங்களை கேட்டால் இன்றும் கர்ப்பத்தில் இருக்கும் கருவிற்கும் வீரம் வீர நடைபோடும் என்கிற போது அன்று வெள்ளையன் வெளியேறியதில் வியப்பேதும் இல்லை அல்லவா? சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? அன்று சும்மா கிடைத்ததா சுதந்திரம்? நமது போராட்ட வீரர்களும் தியாக தலைவர்களும் சிந்திய ரத்தத்தினால் கிடைத்ததல்லவா நமது இந்திய சுதந்திரம்? இந்திய மக்களின் ரத்தத்தால் எழுதப்பட்ட மகாகாவியம். இவ்வாறு பெற்ற சுதந்திரத்தை நாம் தவறாக பயன்படுத்தாமல் முறையாக பயன்படுத்தி தமிழுக்கும் தாய் மண்ணிற்கும் தாய் திருநாட்டு தலைவர்களுக்கும் என்றும் சிரம் தாழ்ந்து பணிவோம். பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். பூ என்றால் மணக்கும், தேன் என்றால் இனிக்கும், அதிகம் பேசினால் ஏற்படும் சுணக்கம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் தினேஸ்வரன்.